இந்த செய்தியை வழங்குபவர்கள்
நூறு ஆண்டுகள் பாரம்பரியமிக்க உங்கள் சிவவல்லி விலாஸ் ஜுவல்லர்ஸ், நம்பர் இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பது, நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரியில் பத்து ரூபாய் நாணயத்திற்கு பிரியாணி என்ற அறிவிப்பை பார்த்து ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் குவிந்த நிலையில் பிரியாணி காலியானதால் ஏமாற்றமடைந்த பொதுமக்கள் உணவக ஊழியர்களிடம் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் பத்து ரூபாய் நாணயம் பயன்பாடு என்பது பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகளிடையே மறுக்கப்பட்டு வந்த நிலையில் தமிழகத்தில் பத்து ரூபாய் நாணயம் சரளமான புழக்கத்திலேயே இருந்து வருகிறது. இந்நிலையில் கடந்த மாதம் நமது ஏஎம்என் தொலைக்காட்சியில் பத்து ரூபாய் நாணயம் செல்லுபடியாகும் என்பது குறித்து சிறப்பு செய்தி தொகுப்பு வெளியிடப்பட்ட நிலையில் புதுச்சேரி வியாபாரிகளும் பொதுமக்களும் பத்து ரூபாய் நாணயம் வாங்க ஆரம்பித்தனர். இந்நிலையில் காணும் பொங்கலையொட்டி புதுச்சேரி ஒயிட் டவுன் பகுதியில் உள்ள தனியார் உணவகத்தில் பத்து ரூபாய் நாணயத்தின் பயன்பாட்டை ஊக்கப்படுத்தும் விதமாக ஒரு பத்து ரூபாய் நாணயத்திற்கு ஒரு பிரியாணி வழங்கப்படும் என அறிவித்திருந்தனர். இந்நிலையில் ஜனவரி பதினேழாம் தேதி காலை பத்து மணி முதல் பத்து ரூபாய் நாணயத்திற்கு பிரியாணி வாங்குவதற்காக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் உணவகம் முன்பு நீண்ட வரிசையில் காத்திருந்தனர்.
முகமது ரஃபி, நான் ஆலங்குப்பத்துலேருந்து வரேன். இங்கே பத்து ரூபா பிரியாணி சொன்னாங்க. அதனால காசு எங்கே எங்கேயோ அலமாரில் தேடி பிடிச்சி எடுத்தேன். எடுத்து என் வேலையை விட்டா நான் வந்துக்கிறேன். வந்து ஒரு மணி நேரமாக நிற்கிறேன். அது பேப்பரில் போட்டு ஒரு இரநூறு பேர் போட்டுருந்தா நான் வந்தே இருக்க மாட்டேன். என் வேலை நிறையா இருக்குது. அதை விட்டு வந்தால் இப்போ எதுவுமே கிடைக்கல, முடிஞ்சிச்சுன்றாங்க.
கிட்டத்தட்ட நானூறு பேர் கொடுத்துருக்காங்க சொல்றாங்க. ஆனா இதுல விளம்பரம் நானூறு போட்டுருக்காங்களா பாருங்க. அது போட்டுருக்காங்கல்ல, பத்து ரூபா வச்சு பிச்சைக்காரன் கிடையாது. பாண்டிச்சேரியில இருக்கிறவங்க யாரும் பிச்சைக்காரன் கிடையாது. பத்து ரூபாய்க்கு விளம்பரம் ஹோட்டலுக்கு விளம்பரம் போட்டாங்க. ஹோட்டல் சுத்தமான கெட்ட பேர் தான்.
கெட்ட பேர் தான்.
உண்மையா சொல்ல போனா கெட்ட பேர் தான்.
நாங்க இருநூறு பேர் நிக்கிறோம்.
மொத்தம் கொடுத்து ஒரு இருநூறு இருநூத்தி ஐம்பது பேர் தான் கொடுத்துருப்பாங்க.
ஆமா, அது அது முதல்ல சொல்லிட்டு இருக்காங்கல்ல,
அந்த கியூ வரைக்கும் நிக்குது. மூணாவது தெரு வரைக்கும் நிக்குது. மூணாவது தெரு வரைக்கும் நிக்குது. கிட்ட குழந்தை குட்டியில காலையில இருந்து பதினோரு மணில இருந்து நிக்கிறாங்க. எல்லாரும் காலையில வந்து நிக்கும் போது எல்லாரும் இல்லைங்க, எல்லாருக்கும் இருக்குதுன்னாங்க. இருநூறு பேர் தான் இருக்குன்னு சொல்லிட்டு தான் மீதியால போயிட்டு இருப்பாங்கல்ல.
பத்தரை மணில இருந்து நிக்கிறோம்.
கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் வந்துருக்காங்க. இது பொங்கல் கருநாள் பீச்சுக்கு போல, கோயிலுக்கு போல, எல்லாம் பத்து ரூபா வாங்கி சாப்பிடலாம் வச்சாங்க. அது சொல்லிங்களா? எவ்வளவு பேர் தப்பு இது. இந்த இந்த ஹோட்டல் எல்லாம் மென்ஷன் பண்ணுங்க. சட்டை சாத்திட்டாங்க இல்லைன்னு சொல்றாங்க.
இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் பத்து ரூபாய் நாணயம் கொடுத்து பிரியாணி வாங்கி சென்ற நிலையில் இதனிடையே மதியம் பனிரெண்டு முப்பது மணி அளவில் பத்து ரூபாய் நாணயம் பெறப்பட்டு நபர் ஒருவருக்கு ஒரு பிரியாணி வழங்கப்பட்டு வந்த நிலையில் பிரியாணி காலியானது. இதனையடுத்து நீண்ட வரிசையில் காத்திருந்தவர்களுக்கு பிரியாணி இல்லை என உணவக ஊழியர்கள் தெரிவித்ததால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் உணவக ஊழியர்களிடம் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
பத்து மணி நேரம் நிற்கிறாங்க. நான் ஒரு நூறு நூற்றி ஐம்பது பல்லு நின்று நான் இது வரைக்கும் எனக்கு சார் எதுக்கும் எதுவும் கொடுக்கல. நாங்கள் அது அதுக்குள்ளே ஆகி போச்சுன்னு சொல்றாங்க. நூறு பேர் சொல்லிட்டு ஆகி போச்சுன்றாங்க அவங்க. என்ன சொன்னா பத்து ரூபாய்க்கு பிரியாணி? ஆமா, பத்து ரூபாய் காயினுக்கு பிரியாணி தரேன்னு சொல்லிட்டு நூறு நூறு பேர் நூற்றி ஐம்பது பேர் தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கொடுக்கல. ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. இதுதான் நூறு பேர் தான் கொடுத்துருப்பாங்க. நான் நூற்றி ஐம்பது பேர் நிற்கிறோம், இன்னும் ஆகி போச்சுன்றாங்க.
பன்னெண்டு மணிக்கு டைம் கொடுத்துட்டு கிராமத்துல வரவங்க ஏமாத்து பத்து ரூபா காயின்ஸ் நான் கேட்கிறேன். நான் ஒரு பப்ளிக் சர்வீஸ் நான் பேசுறேன். எதுக்கு இந்த மாதிரி பண்றீங்க, ஏமாத்துறீங்க?
மேலும் வரிசையில் நின்றவர்களுக்கிடையே தள்ளுமுள்ளும் ஏற்பட்டது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டவர்களை அப்புறப்படுத்தினர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து உணவகத்தினர் தெரிவித்ததாவது, பத்து ரூபாய் நாணயம் குறித்து விழிப்புணர்வை பொதுமக்களிடையே கொண்டு வரும் விதமாகவே இந்த அறிவிப்பை தெரிவித்ததாகவும், மேலும் இதில் முன்னூறு பேர் வரை மட்டுமே வருவார்கள் என்று எதிர்பார்த்த நிலையில் ஆயிரம் பேரின் வருகையால் தங்களால் அனைவருக்கும் உணவு வழங்கப்பட இயலவில்லை என்றும் தெரிவித்தனர். இந்த சம்பவம் குறித்து பொதுமக்கள் தெரிவித்ததாவது, உணவகத்தின் பிரபலத்திற்காக மட்டுமே இதுபோன்ற மலிவான அறிவிப்பு செய்து பொதுமக்களை ஏமாற்றி வருவதாக பிரியாணி கிடைக்காமல் ஏமாற்றமடைந்தவர்கள் தெரிவித்தனர்.
பத்தரை மணி வந்து நிற்கிறேன் நான். இது நல்ல ஆஃபர்ன்ட்டு ரொம்ப சந்தோஷமா நான் வந்தேன். ஆனால் நாங்கள் வந்து நிற்கும் போது ஒரு முந்நூறு பேருக்குள்ள தான் இருக்கும். ஆனால் உண்மையிலே ஐம்பது பேர் மேலே தரல. உடனே வந்து பாரு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. சத்தியமாக இந்த மாதிரி ஏமாத்திரம் எதிர்பார்க்கவே இல்லை. பாண்டிச்சேரி இப்படி நடந்து ரொம்ப அசிங்கமாக இருக்கு. தயவு செஞ்சு பணம் வேணாம்னு சொல்லுங்க, அவ்வளோதான் சொல்றேன். ஆனால் நல்ல ஆஃபர் தான், பத்து ரூபான்றது செல்லுன்றது பண்ணது நல்லது தான். ஆனால் இந்த மாதிரி ஏமாத்தோன்றது நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா என்னோட முன்ன நூறு பேர் கிடைக்கலன்னு போது நான் இரநூறுல நிற்கிற போது சத்தியமாக கிடைக்குது. ரொம்ப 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 தப்பு. இது ரொம்ப வந்து பார்த்து அவ்வளோ.
ஆயிடுச்சுன்றாங்களா? நாங்க என்ன பண்ண முடியும்? வேலை செஞ்சுட்டு வாங்க சார். நான் ஒரு மணி நேரம்
ஒரு மணி நேரம் நின்னு ஒண்ணு கூட
ஆ, ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நின்னு ஏன் ஏமாத்துறாங்க? மக்களை ஏமாத்துறதுக்கா இது ஒரு கதை இவங்களுக்கு?
எது எப்படி இருந்தாலும் புதுச்சேரி வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களிடம் பத்து ரூபாய் நாணயம் பயன்படுத்துவது குறித்தான விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கத்தில் உணவகத்தினர் செய்திருந்த இந்த ஏற்பாட்டில் முன்னேற்பாடுகளை முறையாக செய்திருந்தால் இதுபோன்ற சூழ்நிலைகளை தவிர்த்திருக்கலாம் என்பது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.